வணக்கம் தோழர்களே, இந்த வீடியோவில் நாங்கள் எப்படி எல்லா கேரக்டர்ஸையும் இந்த கேமுக்குள்ளே கொண்டு வரது, அவங்களுக்கு எப்படி பிஹேவியர் செட் பண்ணுறதுன்றதை பற்றி பார்ப்போம். ஓகே, கேரக்டர்ஸை இந்த கேமுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு இதில் லெஃப்ட் கிளிக் டபுள் ரெண்டு தடவை கிளிக் பண்ணணும்னு சொன்னால் இன்சர்ட் நியூ ஆப்ஜெக்ட் இல்லை இப்படி இல்லாட்டி லைக் that எப்படி வரலாம். ரெண்டு முறை மூவ்மெண்ட் ஒரே வே வழி தான். இதில் ஸ்ப்ரைட்ன்றதை சூஸ் பண்ணி இன்சர்ட் பண்ணுவா மவுஸ் ஐக்கன் மாதிரி இருக்கும். அதில் Player open, excuse me, close, பிளேயரை சூஸ் பண்ணிட்டோம். இது ஒரு வழி. இன்னொரு ஈஸியான வழி இருக்குது. டெஸ்க்டாப்பில் உங்களோட இந்த கேமோட இமேஜஸ் எல்லாம் டெஸ்க்டாப்பில் சேவ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஃபோல்டரில் சேவ் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு ஆப்ஜெக்டாக எடுத்து இந்த இதுக்குள்ளே போட்டுருங்க. எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து போட்டுறாதீங்க, அது ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். இப்போ எல்லாத்தையும் ஒரே செலக்ட் பண்ணி கொண்டு வர்றதால என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த கேம் என்ன நினச்சிக்கொள்ளும், கேம்ன்றது இந்த சிஸ்டம் என்ன நினைக்கும்னு சொன்னால், ஓகே இந்த அவ்வளோ ஆப்ஜெக்ட்டும் ஒரே ஒரு கேரக்டர் தான். ஸோ நாங்கள் இப்போ இந்த எல்லா ஆப்ஜெக்ட்டுக்கும் இப்போ இந்த புல்லட் ஆப்ஜெக்ட்டுக்கு புல்லட் மூமெண்ட் கொடுக்குறோம்னு சொன்னால் அது இந்த எல்லா ஆப்ஜெக்ட்டுக்கும் போய் சேரும். அப்போ அப்படி எங்களுக்கு கூடாது. அதனால தான் நாங்கள் ஒரு ஒரு ஆக்களாக சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி இந்த கேமுக்குள்ளே கொண்டு வந்துடுவோம். ஓகே, கொண்டு வந்தாச்சு. இனி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இமேஜுக்கு ஒவ்வொரு நேம் கொடுத்துருப்பேன். மவுஸால் இதை தூக்கி இதுக்குள்ளே வைக்கிற நேரம் இதே நேம் வரும். ஆனால் நீங்கள் இதில் ரைட் கிளிக் பண்ணி இன்சர்ட் நியூ ஆப்ஜெக்ட் ஸ்ப்ரைட்டுன்னு போகிற நேரம் அதில் பெயர் ஸ்ப்ரைட்டுன்னு தான் வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பிளேயர், இதில் பார்த்தீங்கன்னா நேம் ஸ்ப்ரைட்டுன்னு வந்திருக்கு, எக்ஸ்ப்ளோர்னு வந்திருக்கு, புல்லட். ஸோ இதே நீங்கள் இதே மாதிரி தான் இன்னொரு ஆப்ஜெக்டையும் கொண்டு வருவீங்கன்னு சொன்னால் ஸ்ப்ரைட் 1 ஸ்ப்ரைட் 2 போகும். ஓகே, இதை நாங்கள் பிளேயர்னு மாற்றிடுவோம். டன், சிம்பிள். இப்போ எல்லாரையும் கொண்டு வந்தாச்சு. ஒவ்வொரு ஆட்களுக்கும் பிஹேவியர்ஸ் எப்படி எல்லோரும் பிஹேவ் பண்ணணும் சொல்லிடுவோம். ரன் பண்ணிங்கன்னு சொன்னால் ஒன்றுமே நடக்காது. ரைட், மவுஸ் கீயையும் யூஸ் பண்ணி பார்த்தாச்சு. டன். பிளேயருக்கு முதல்ல பிஹேவியர்ஸ் கொடுத்துருவோம். முதலாவது பிஹேவியர் பிளேயரை பொறுத்த வரைக்கும் 8 டைரெக்ஷன் மூமெண்ட், 8 டைரெக்ஷனில் எல்லா டைரெக்ஷன்லேயும் அவர் போகணும்.
அடுத்தது ஸ்க்ரோல் டூன்றது வந்து கேமரா பிளேயரை ஃபாலோ பண்ணுவோம். இப்போ ஓகே, இதில் ரன் பண்ணிங்கன்னு சொன்னால் கீபோர்டில் அரோ கீயை யூஸ் பண்ணி பிளேயர் போவே. ஆனால் எங்களுக்கு பிளேயர் பின்னால் நாங்கள் கேமரா போகணும். அப்போ தான் நாங்கள் இந்த ஸ்க்ரீன் விளங்கும். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்தளவு ஸ்க்ரீன் தான் எங்களோட மெயின் ஸ்க்ரீனுக்கு வரும். அதுக்கு பிறகு மிச்ச ஸ்க்ரீனுக்குள்ளே பிளேயர் ஓடி திரிவே போய் வருவே. அப்படி போய் வரும்போது எங்களோட கேமரா அவருக்கு பின்னால் போனால் தான் அவரை பிடிக்கலாம். ஓகே, இப்போ அதுக்காகத்தான் அந்த ஸ்க்ரோல் டூன்றதை கொடுக்குறது. Behaviours add behaviour scroll to camera follow பண்ண. இப்போ ரன் பண்ணி பாருங்கள், பிளேயர் போவே அப்படியே கேமரா பின்னால் போகும். Okay, done. இன்னொரு பிஹேவியர் கொடுக்கணும், பவுண்ட் டு லே அவுட். லே அவுட்டுக்கு வெளியில் போகக்கூடாது, வெளியில் போயிடுவார் player. Bound to lay out கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த லே அவுட்டில் வந்து முட்டி கொண்டு நிற்பார், அவருக்கு அதுக்கு மேலே போக இயலாது, திரும்பி வரும். ஓகே, புல்லட்டுக்கு பிஹேவியர்ஸ் இந்த புல்லட்டை செலக்ட் பண்ணி தான் எடிட் பிஹேவியர்ஸுக்குள்ளே வந்து இந்த சைனை கிளிக் பண்ணி மூமெண்ட்டுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் bullet movement done. Select and one more destroy outside layout. ஏன் டிஸ்ட்ராய் அவுட் சைட் லேஅவுட் வந்து கொடுக்கணும்னு சொன்னால் புல்லட்ஸ் வந்து வெளியில் போய் போய் எல்லாம் ஸ்டோர் ஆகும். அது வந்து மெமரி, நிறைய மெமரி எடுத்துக்கொள்ளும் உங்களோட கேமில் இடைக்குள்ளே ஸ்டக் ஆகும். அப்படி கேம் டெவலப் பண்ணக்கூடாது, அது ஒரு மெமரி மேனேஜ்மெண்ட்ன்ற இதுக்குள்ளே வரும். ஓகே, இப்போ டிஸ்ட்ராய் அவுட் சைட் லே அவுட்னு சொன்னால் லே அவுட்டுக்கு வெளியில் ஒரு புல்லட் போகுதுன்னு சொன்னால் போன உடனேயும் அதை டிலீட் பண்ணிடும். மெமரி அதை ஞாபகத்தில் வச்சுருக்காது, எங்களுக்கு அது தேவையில்லை. ஓகே, டன். அட் பண்ணிட்டோம். எக்ஸ்போஷன் பிஹேவியர்ஸ் அட் பிஹேவியர் எக்ஸ்போஷனுக்கு ஃபெட்ன்னு கொடுப்போம். ஃபெட்ன்னு சொன்னால் மெது மெதுவாக அந்த கலர் குறைஞ்சி கொண்டு வந்து இல்லாமல் ஆகிடும். இதுக்கு நாங்கள் டிஸ்ட்ராய் அவுட் சைட் லே அவுட் கொடுக்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் அது மறைய மெமரியிலேருந்து அது இல்லாமல் போயிடும். அந்த இடத்துல ஒரு ஃபெட் உருவாயினது, எக்ஸ்ப்ளோஷன் உருவாயினதே அது மறந்துடும். Okay, so fade done. And then monster, எங்களோட மிருகம். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் எப்படி மூவ் ஆகணும் எங்களுக்கு புல்லட் மூமெண்ட். ஏன் இவருக்கு 8 டைரக்ஷன் இல்லை? அதான் ஹீரோவுக்கு கொடுத்துருக்குறோம். ஹீரோவுக்கு கொடுத்தா இந்த மோன்ஸ்டருக்கு கொடுக்க இயலாதாண்டு இல்லை, அவ்வளவு அக்யூரேட்டாக மோன்ஸ்டருக்கு இந்த கேம் டெவலப்மெண்ட்டில் கொடுக்க இல்லை. ஓகே, ஃப்யூச்சரில் வேறு வேறு கேம் டெவலப் பண்ணும்போது கொடுத்து கேம் டெவலப் பண்ணி பார்க்கலாம். ரைட், இப்போ ரன் பண்ணி பார்த்தா மோன்ஸ்டாரும் புல்லட்டும் போட்டி போட்டு கொண்டு வெளியில் போயிருக்கணும். இதில் எக்ஸ்ப்ளோஷன் வந்து போயிருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால். ஏன் டன். எங்களுக்கு புல்லட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகமாக போனால் நல்லா இருக்கும். இந்த புல்லட்டில் வந்து பிஹேவியருக்குள்ளே புல்லட் பிஹேவியர்னு ஒன்று இருக்குது. அதில் ஸ்பீடு இருக்கும். அதில் 400ல் இருக்கிறத 600 ஆக்கிடுங்க. மோன்ஸ்டார் புல்லட்டுக்கு போட்டி போட்டு போகக்கூடாது, அவருக்கு அவருடைய ஸ்பீடை 80 ஆக்கிடுங்க. ஓகே, என்ன 60 80 என்று கேட்டிங்கன்னு சொன்னால் பிக்சல்ஸ் பெர் செகண்ட், ஒவ்வொரு பிக்சல்ஸுக்கும் இந்த புல்லட் எவ்வளவு வேகமாக போகணும் என்றது தான் அந்த 60 600 80. ஓகே, இப்போ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் புல்லட் போயிட்டு மோஸ்டார் 6 அமைதியாக போகிறேன். Right, done, good. S, எல்லாருக்கும் பிஹேவியர்ஸ் கொடுத்தாச்சு, எல்லாரையும் இன்செர்ட் பண்ணியாச்சு. இனி நாங்கள் செய்ய வேண்டிய வேலை கேமை தொடங்க வேண்டியது. அதாவது இந்த பிளேயரில் இருந்து வர்ற பிளேயர் கன்னில் இருந்து வர்ற புல்லட் மோன்ஸ்டார் அட்டாக் பண்ணினால் மோன்ஸ்டார் சாகணும், இல்லாமல் மறையணும். ஓகே, சாகணும்னு தான் கேம். ஆனால் கேமை சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒவ்வொரு மவுஸ் கிளிக்குக்கும் புல்லட் உருவாகணும். எந்த சைட் எந்த டைரெக்ஷனில் பார்த்து புல்லட் மவுஸ் கிளிக் பண்ணுறீரோ அதே டைரெக்ஷனில் புல்லட் போகணும். அந்த டைரெக்ஷனில் மோன்ஸ்டர் வந்தால் அதை கொலூஷன் ஆகணும். ரெண்டு ஆப்ஜெக்ட்டும் அது ரெண்டும் கொலூஷன் ஆகிற நேரம் இது ரெண்டும் மறைஞ்சி, அதாவது புல்லட்டும் மோன்ஸ்டாரும் மறைஞ்சி எக்ஸ்ப்ளோஷன் அவுட்புட் வெளியில் வரணும். எக்ஸ்ப்ளோஷன் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அதுவும் மறைஞ்சிடணும். ரைட், இதுதான் கேம். So simple. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க சேனலை, வீடியோஸை லைக் பண்ண மறந்துடாதீங்க. டவுட்டுண்டா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்படி இல்லைன்னு சொன்னால் இமெயில் பண்ணுங்கள். தேவையான டீட்டெயில்ஸை என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு வேகமாக குயிக்காக உங்களுக்கு அனுப்பிடுமோ அவ்வளோ குயிக்காக அனுப்பிடுவேன். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.